தலைப்பு: ஒளி தரும் கைகள். காட்சி: இரவு நேரம், சிறிய வீட்டு வாசலில் அம்மா மற்றும் மகள் அமர்ந்திருக்கிறார்கள். விளக்கு ஒளி மெதுவாக அவர்களின் முகத்தை பிரகாசமாக்குகிறது. மகள்: அம்மா, இந்த மின்விளக்கு எப்போதும் எரியுமா? அம்மா சிரித்து, இல்லைம்மா, இதை எரிய வைப்பதற்காக சிலர் இரவும் பகலும் உழைக்கிறார்கள். மகள்: யார் அவர்கள் அம்மா? அம்மா: அவர்கள்தான் நம் மின்சார வாரியத்தின் வீரர்கள். புயல் வந்தாலும் மழை பெய்தாலும் இரவில் கூட கம்பம் ஏறி கம்பியை சரி செய்வார்கள். மகள்: அவங்க ஏன் இத்தனை கஷ்டப்படுறாங்க அம்மா? அம்மா: நம்ம வீடு மட்டும் இல்லம்மா, ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கும் ஒளி தரணும். நீ பாரு, மின்சாரம் இல்லாதா மருத்துவமனையில் உள்ள ஆக்சிஜன் இயந்திரம், MRI scan, குழந்தை பராமரிப்பு கருவிகள் எல்லாம் நிற்கிடும். மகள் அதிர்ச்சியுடன், அப்போ அவர்களால் தான் உயிரும் ஒளியும் இரண்டுமே இருக்குது போல. அம்மா: சரி சொன்னேம்மா. அவர்கள் உழைப்பால் தான் நம் வாழ்க்கை பிரகாசமாயிருக்குது. அவர்கள் இல்லைன்னா உலகமே இருளாகிவிடும். மகள்: அம்மா, மின்சாரம் போயிடுச்சுன்னா நான் கோபப்படுவேன். இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதா? அம்மா மெல்ல சிரித்து, இல்லம்மா, அந்த நேரத்தில் அவர்களுக்காக ஒரு நிமிடம் மனசுல நன்றி சொல்லணும். நம்ம வீட்டில் ஒளி வர யாரோ ஒருவரும் இருளில் உழைக்கிறார்கள் என்பதை மறக்கக்கூடாது. மகள் மெதுவாக விளக்கை நோக்கி கைகளை இணைத்து வணங்குகிறாள். மகள்: அம்மா, இனிமேல் அந்த ஒளியை நான் மதிப்பேன். அம்மா: அதுதான் என் மகள். ஒளி என்பது ஒரு மின்விளக்கு அல்ல, அது மனித உழைப்பின் ஒளி. முடிவு: ஒளி நம்மை ஸ்லாஷ் ஒளிர்க்க செய்கிறது. ஆனால் அந்த ஒளியை உருவாக்கும் கைகள் நம்மை உயிரோடு வைத்திருக்கின்றன. நன்றி.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.